மண்ணின் கருப்பையில்தான் வளரும் உணவு பயிர். மண்ணின் கருப்பையில்தான் வளரும் உணவு பயிர். பெண்ணின் கருப்பையில்தான் வளரும் மனித உயிர். பாறைக்குள் தான் வாழ்கிறது தேரை, பாறைக்குள் தான் வாழ்கிறது தேரை, படைத்தவர் தேரைக்கும் தருகிறார் நீரை. நம் வயிறை வளர்க்கிறது பயிறு, நம் வயிறை வளர்க்கிறது பயிறு, நாம் வளர்க்கும் மயிருக்கும் உண்டு உயிரு. இவை எத்தனைக்கும் தலைவன் ஒருவன், இவை எத்தனைக்கும் தலைவன் ஒருவன், நம் கற்பனைக்கும் எட்டாதவன் இறைவன். பூமி பந்தை தாங்கி பிடிக்கிறது காற்று, பூமி பந்தை தாங்கி பிடிக்கிறது காற்று, அந்த காற்றுக்கும் அவன்தான் ஊற்று. உலகில் அந்த காற்றுக்கு இல்லை மாற்று, உலகில் அந்த காற்றுக்கு இல்லை மாற்று. என் மனமே நீ அந்த காற்றுக்கு ஊற்றாய் இருப்பவரை போற்று. கடவுள் மண்ணுக்கு தந்தார் உணவு பயிர் வளர்க்கும் பொறுப்பை, கடவுள் மண்ணுக்கு தந்தார் உணவு பயிர் வளர்க்கும் பொறுப்பை, அவர் பெண்ணுக்கும் தந்தார் மனித உயிரை வளர்க்கும் கருப்பை. கடவுள் மண்ணுக்கு தந்தார் உணவு பயிர் வளர்க்கும் பொறுப்பை, அவர் பெண்ணுக்கும் தந்தார் மனித உயிரை வளர்க்கும் கருப்பை. உலகில் ஒவ்வொருவருக்கும் உண்டு ஒரு பொறுப்பு, உலகில் ஒவ்வொருவருக்கும் உண்டு ஒரு பொறுப்பு. பொறுப்பாய் நமக்கு உணவை சமைத்து தருகிறது நெருப்பு, நெருப்பு. சில வேளைகளில் நெருப்புக்கும் வந்து விடுகிறது வெறுப்பு, சில வேளைகளில் நெருப்புக்கும் வந்து விடுகிறது வெறுப்பு. நெருப்பின் வெறுப்புக்கும் நாம் தானே பொறுப்பு. நெருப்பைப் போலவே இருக்கிறது இறைவனின் உறுப்பு, நெருப்பைப் போலவே இருக்கிறது இறைவனின் உறுப்பு. இதற்கு மோசேயாலும் சொல்ல முடியாது மறுப்பு. நெருப்பைப் போலவே இருக்கிறது இறைவனின் உறுப்பு, இதற்கு மோசேயாலும் சொல்ல முடியாது மறுப்பு. பெண்ணிலிருந்து பிறந்தாலும் மனிதன் ஒரு மண் பொம்மை, பெண்ணிலிருந்து பிறந்தாலும் மனிதன் ஒரு மண் பொம்மை. இது விண்ணிலிருந்து வந்தவர் சொன்ன வியப்பான உண்மை. பெண்ணிலிருந்து பிறந்தாலும் மனிதன் ஒரு மண் பொம்மை, இது விண்ணிலிருந்து வந்தவர் சொன்ன வியப்பான உண்மை. இந்த உலகை சிறப்பிப்பதில் பெண்ணும் மண்ணும் ஒன்று, இந்த உலகை சிறப்பிப்பதில் பெண்ணும் மண்ணும் ஒன்று. இந்த உலகை பிறப்பித்தவர் சொல்வதோ பெண்ணும் ஒரு மண்ணு.